வணக்கம், இது உங்கள் Black Sea. The boys thug life அப்படின்னு நிறைய வீடியோஸ்ல போடுறத பார்த்துருந்துருப்பீங்க. அதாவது ஒரு விஷயம் ரொம்ப கடினமான விஷயமா இருக்கு, அதை ஓவர் கம் பண்ணி வராங்க, இல்ல சமூகத்துல இருக்கிற கட்டமைப்பு ஸ்டீரியோ டைப் பண்ணிட்டு இருக்க விஷயங்களை வந்து உடைச்சிட்டு வெளியில வரும்போது இந்த thug life அப்படிங்கிறது பயன்படுத்திட்டு இருந்துருக்காங்க. ஆனா முக்கியமா 1990ல தான் இந்த வார்த்தை ரொம்பவே பிரபலம் ஆகுது. யார் மூலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தூபாக் ஷக்கூர் அப்படிங்கிற ஒருத்தர் மூலமா. அந்த தூபாக் ஷக்கூர் அப்படிங்கிறவரு அமெரிக்காவை சேர்ந்த ஒரு சிங்கர், ஆக்டர், முக்கியமா ராப் சிங் பாடக்கூடிய ஒரு நபர். கருப்பு நிறத்தை சார்ந்தவர். 1971ல பிறந்து 1996லயே கொலை செய்ய இறந்து விடுகிறார். சரி, இவரை பத்தி நம்ம எதுவும் பார்க்க போறதில்ல. ஆனா இவராலதான் அந்த சொல் ரொம்பவே பிரபலமாகுது. இத நீங்க நிறைய பசங்க வந்து ஏதாவது நக்கலா பேசிட்டா, இல்லைன்னா ரொம்ப புத்திசாலித்தனமா பேசிட்டா, அது மாதிரி சமயங்கள்ல வந்து எதிராளிய கிடுக்குப்படி போட்டு பேசிட்டாலாம் வந்து போடுறத பார்த்திருப்பீங்க. இப்படி நீங்க ஒரு தக் லைஃப, the girls thug life அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணுக்கு கொடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா யாருக்கு கொடுப்பீங்கன்னு கமெண்ட்ஸ்ல போடுங்க. ஆனா நான் யாருக்கு கொடுக்கணும்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், இல்ல நான் மதிக்கிற, நான் நேசிக்கிற, என்னோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அருள்மொழி அம்மாக்காக தான். அதுலயும் முக்கியமா அவங்களுக்கு 60வது அகவை நாள், அது செப்டம்பர் 4ஆம் தேதி. நானும் ஒரு வாரமா வீடியோ போடணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், ஆனா போடவே முடியல. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அவங்க நிறைய thug life கொடுத்துருக்காங்க. அவங்க ஒவ்வொரு பேச்சும் எப்படி இருக்கும் அப்படின்னா, காலையில தீபாவளி அன்னைக்கு யாராவது 1000 வாட்ஸ் வெடி வச்சு எப்படி நம்மளை எழுப்பி உட்கார வைப்பாங்களோ அந்த அளவுக்கு பட படன்னு அவ்வளோ அழகா தெளிவா இயர்ஸ் நேம் எதையுமே மறக்காம பேசக்கூடியவங்க அவங்க. என்னோட இன்ஸ்பிரேஷன். இன்னும் ஒரு 20 வருஷம் 50 வருஷம் ஆனா கூட என்னால அவங்கள மாதிரி பேச முடியுமா, ஞாபகம் வச்சிருக்க முடியுமான்னு சொல்லவே முடியாது. அதுலயே முக்கியமா ஆண்களுக்கு ஹார்மோனல் சேஞ்சஸ் பெருசா ஒன்றும் இருக்காதுங்கிறனால அவங்க ஒரு விஷயத்த படிக்கிறாங்க அப்படின்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அவங்களுக்கு ஞாபகத்துல இருந்துட்டே இருக்கும். ஆனா பெண்களுக்கு அப்படி இல்லை. நான் விக்டிம் கார்டு தூக்கிட்டு வரலாம் நினைச்சுக்காதீங்க. ஆனா அது கொஞ்சம் நிதர்சனமும் கூட. ஹைப்போ தைராய்டிசம் வரும், அதனால தூக்கம், அதுக்கப்புறம் ஞாபக மறதி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். இல்ல பிரசவம், அதனால போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன், 1 வருஷமோ 2 வருஷமோ 5 வருஷமோ அப்படின்னு சொல்லிட்டு ஞாபக மறதிகள் வரலாம். அந்த மாதிரி ஞாபக மறதிகளை நானுமே வந்து பலவாரியா சிக்கியிருக்கேன். அதுக்காக அவங்களுக்கு நான் வரலன்னு சொல்லல, அவங்களுக்கும் வந்திருக்கும். திரும்ப திரும்ப படிக்கிறது, போக்கஸ்டா இருக்கிறது, முக்கியமா ரொம்பவே டெடிகேட்டடா இருக்கிறது அப்படிங்கறதான் அவங்களுடைய இந்த மாதிரியான சரவடி பேச்சுக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க நிறைய பேசியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் வந்து தக் லைஃப்னு சொல்லிட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு குட்டி குட்டியா எடுத்து போட்டா கூட வரும். ஆனா எனக்கு ஞாபகம் இருந்த சில விஷயங்களை இத்தனை நாள் உட்கார்ந்து தேடி அவங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு கரெக்டா கூட என்னால வீடியோ போட முடியாத அளவுக்கு தேடி நான் கொஞ்சம் தான் வந்து கலெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. இன்னும் எனக்கு 2-3 விஷயங்கள் thug life மனசுல இருக்கு, ஆனா அந்த வீடியோஸ் என்னால கண்டுபிடிக்க முடியல. சரி, அப்படி பேசினதுல அவங்க பேசினது ஒரு 40 வயசுக்கு முன்னாடி, அதாவது அவங்களுக்கு ஒரு 40 வயசு இருக்கிறதுக்கு முன்னாடி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவங்களோட யங் ஏஜ்ல அவ்வளவு அழகா சொன்ன ஒண்ணுதான். அதாவது நாத்திகத்தை பத்தி பேசியிருப்பாங்க, கேட்டுட்டு வாங்க.
ஆனா எல்லாருமே எனக்கு தெரிஞ்ச நாத்திகர்கள் தான். மக்கள் எல்லாருமே நாத்திகர்கள் தான். தன் வீட்டுக்கு பூட்டு போடுற யாருக்குமே கடவுள் நம்பிக்கை உண்டுன்னு நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்க வந்து அவனன்றி அணுவும் அசையாதுன்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் எந்த வீட்டுக்கும் பூட்டு போட முடியாது. கோயிலுக்கே இப்ப பூட்டு போட வேண்டியிருக்கு. கோயில் முன்னால இருக்கிற பெரிய உண்டியலுக்கு அதை விட பெரிய பூட்டு போட வேண்டியிருக்கு.
ரெண்டாவது, இன்னுமே சில இடங்கள்ல கேட்கக்கூடியான டயலாக்ஸ். அப்ப பார்த்துக்கோங்க, இன்னொரு 5 வருஷத்துக்கு முன்னாடியோ 10 வருஷத்துக்கு முன்னாடியோ அது எப்படி இருந்திருந்திருக்கும் அப்படின்னு சில வீடுகள்ல சொல்றதை கேட்டிருப்பீங்க. அதாவது மாப்பிள்ளை அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோமா, அதுதான் வாழ்க்கை, அட்ஜஸ்ட் தான் பண்ணிக்கணும், சரியா போயிடும், காலங்கள் ஓடும்போது சரியா போயிடும், குழந்தை பிறந்தா சரியா போயிடும், இன்னொரு குழந்தை பிறந்தா சரியா போயிடும், பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்கன்னா சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை அட்ஜஸ்ட் பண்ண சொல்லி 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 இருக்க வைப்பாங்க. அவங்களால முடியலன்னா கூட. அதுலயே முக்கியமா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம வீட்டுல எல்லாம் இதெல்லாம் வந்துட்டு சாத்தியம் இல்லம்மா, இது நம்ம வீட்டு பழக்கம் இல்லம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, கேட்டுட்டு வாங்க.
அது உன் ஜாதி பெருமை. என்னம்மா பண்றது, பொறுத்துக்கம்மா, நம்ம குடும்பத்துல எல்லாம் விவாகரத்து இல்லம்மா, எல்லா குடும்பத்திலையும் வச்சுக்கிறதுக்கு அதனா குரோசின் மாத்திரையா?
மூணாவது டிமானிட்டைசேஷன். டிமானிட்டைசேஷன் வந்திருந்தப்போ இப்படி கியூல நின்று வயசானவங்க உயிர்கள்லாம் பலியாகுது, இன்னும் கொஞ்சம் ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணி பண்ணியிருந்திருக்கலாமே அப்படின்னு கேட்டதுக்கு, ஏங்க தேசத்துக்காக நம்ம வந்து நீங்க இவ்வளவு கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டீங்களா, அங்க பாருங்க எல்லையிலே ராணுவ வீரர்கள், பணியிலே ராணுவ வீரர்கள் அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. அதற்கு எப்படி அருள்மொழி அவங்களோட ஸ்டைல்ல வந்து ஆன்சர் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க.
காசு மாத்துறதுக்கு தெருவுல நின்னீங்களா? ராணுவ வீரர்களை நினைத்து பாருங்கள், பணியில நிக்கிறாங்க. சரிப்பா அந்த 2000 ரூபாய் அங்க கொடுத்துரு, எனக்கு ஒரு 500 ரூபாய்க்கு சில்லறை கொடுன்னு கேட்டோமே, பேங்க்ல கொடுத்தாங்களா?
நாலாவது, bjp னாலே நம்மளுக்கு எல்லாருக்கும் இப்ப ரீசெண்டா ஞாபகம் வருது மெரினா பீச். அதாங்க அந்த அக்காவும் தம்பியும் பேசிக்கிட்டாங்களே, திருச்சி சிவாவும் டைசி அவர்களும், அதுதான்.
இந்த பொதுக்கூட்டத்துக்கு இப்பெல்லாம் திடீர்னு நம்ம காவல்துறை வந்து கண்டிஷன் போடும், கடவுளை பற்றி பேசக்கூடாது, சரி, bjpயை பற்றி பேசக்கூடாது, சரி, மூணாவது ஆபாசமாக பேசக்கூடாது. இல்லை 2 3 ஒன்று தாங்க. எதை பற்றியா கேள்வி கேட்டாங்கன்னா கேட்குறவங்க கூச்சநாச்சம் இல்லாமல் கேட்டுறாங்க. நீங்கள் இந்த இதை கேட்டிங்களா? எதை? 2 பேர் பேசிக்கிட்டாங்களே அக்கா தம்பி.
அஞ்சாவது, ஹிந்துத்துவாக்கு சோதனை கூடம் அப்படின்னா குஜராத்தும் மகாராஷ்டிராவும். ஆனா
தமிழ்நாட்டை பார்த்தா எரிச்சல். ஒரு திரைப்படத்தில் நாகேஷ் கேட்பார், மருத்துவர் என்ன செய்து உனக்கு?
நாகேஷ் சொல்வார், உடம்பெல்லாம் எரிச்சல். ஏன் எரிச்சல்? உங்களை கண்டாலே எரிச்சல். அது மாதிரி தமிழ்நாட்டுக்காரர்களுக்கு அவர்களை கண்டால் எரிச்சல், அவர்களுக்கு தமிழ்நாட்டை கண்டால் எரிச்சல். இது எப்படி நடந்தது? என்னென்னமோ முயற்சி பண்றாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து இந்துத்துவத்தின் சோதனை சாலை எது? குஜராத், மகாராஷ்டிரா. இந்துத்துவத்தினுடைய சுடுகாடு எது? தமிழ்நாடு.
அதேதான் சுடுகாடு. அவங்க சும்மா போற போக்குலலாம் வந்துட்டு இங்க ஹிந்துத்துவாக்கு சுடுகாடுலாம் சொல்லிட்டு போல. இங்க RSS camp நடந்தாலும் சரி, இல்ல இப்ப பாத்தீங்க 2 நாளா வந்து அடி வாங்கிட்டு இருக்க அந்த மகாவிஷ்ணு மாதிரியான RSSஐ நேக்க உள்ள கொண்டு வரவங்களா இருந்தாலும் சரி, இங்க தமிழ்நாட்டுல நம்ம ரொம்பவே விழிப்புணர்வா இருக்கிறதுனால ஒருவேளை இந்த மாதிரி தெரியாம 1-2 உள்ள வந்துட்டா கூட மிதி வாங்கிட்டு தான் வெளியில போவாங்க. ஏன்னா இது ஹிந்துத்துவாக்கு சுடுகாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது சுஜாதா. சுஜாதாவுடைய கதைகளை நான் சின்ன வயசுல இருக்கிற போதே படிப்பேன். ஏன்னா எங்க அக்கா வந்து அந்த மாதிரியான புக்ஸ் நிறைய படிப்பாங்க. அவங்க கிட்ட வந்து நான் வாங்கி நிறைய கதை புக்கு தான் படிப்பேன். பெரியார், அம்பேத்கர்லாம் ரொம்ப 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 லேட்டா தான் எனக்கு அறிமுகமானாங்க. ஆனா சுஜாதாவை படிக்கும்போது அவர் எவ்வளவு பெரிய அறிவாளின்னு நானுமே நம்பின காலங்கள்லாம் உண்டு. ஏன்னா அவர் வந்து ஒரு காதல் கதையா இருக்கட்டும், அதுக்குள்ள கூட வந்து அறிவியலை புகுத்தி எழுதுவாரு. அந்த அறிவியல் அம்சம் பார்க்கும்போது வாவ் அப்படின்னு இருக்கும். ஆனா அதுக்கு அருள்மொழி அவங்க சூப்பரா ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, பாத்துட்டு வாங்க.
அவர்களுடைய மிகப்பெரிய அறிவாளியான திரு சுஜாதா அவர்கள். சயின்ஸ்னா அவர் தாங்க. என்னன்னா இந்த விக்கிபீடியா, கூகுள் மாதிரி அப்பவே இதை கொஞ்சம் அவங்க முன்னாடி போய் படிச்சுக்கிட்டாங்க. படித்ததை அவரே கண்டுபிடிச்ச மாதிரி எழுதுவார் தமிழில். எல்லாம் நிறைய பேர் இவர் தான் ஐன்ஸ்டீன்னு நினச்சிருக்கான்.
ஏழாவது என்னன்னா, இது அருள்மொழி அம்மா வந்து அவங்க ரெஃபரன்ஸ்ல சொன்னதுதான். நான் கதையை மட்டும் சொல்லிட்டு அதுல என்ன தக் லைஃப்னு மட்டும் பார்க்கலாம். அதாவது ஒரு 3% அவன் வந்து அரிய வகை ஏழை, PhD பண்ணிட்டு பயங்கர அறிவாளி. ஏன்னா ஒரு 3% அரிய வகை ஏழை இல்லையா, அப்ப எவ்வளவு அறிவா இருந்திருப்பாரு. அந்த அறிவோட அவர் போய் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாரு. அந்த இன்டர்வியூல பாத்தீங்கன்னா 4 இன்டர்வியூவர்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து மாத்தி மாத்தி சராமரியா கேள்வி கேட்பாங்க. அதுக்கெல்லாம் டான் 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 பதில் சொல்வாரு. முக்கியமா அவரு தீசிஸ் பண்ணதுல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அவ்வளவு அழகா வந்து தெளிவா எல்லாமே பதில் சொல்லுவார். சொல்லி முடிச்ச உடனே இவங்க ரொம்ப ஆன அசந்து போய் பார்த்துட்டு இருந்தாலும் அந்த தம்பி கிட்ட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு இந்த வேலை இல்லை, ஏன்னா இதற்கு முன்னாடி அட்டன் பண்ண அந்த பொண்ணுக்கு தான் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பெண் எப்படி அட்டன் பண்ணிருப்பாங்க அப்படின்னா, அந்த பெண் வந்து இந்த மாதிரியே ஃப்ரீ ஹேர்லாம் போட்டு லிப்ஸ்டிக்லாம் போட்டுட்டு வந்துட்டு உட்கார்ந்துருப்பாங்களாம். அவங்க கேட்கிற கேள்விக்கு எதுக்குமே அவங்களுக்கு வந்து பதில் தெரியாதான். முக்கியமா அவங்க பண்ண PhD தீசிஸ்ல வந்து அதை பத்தி கேட்டா கூட சாரி எனக்கு ஞாபகம் இல்ல தெரியாது அப்படின்னு பதில் சொல்லுவாங்களாம். ஆனா இப்படிப்பட்டவங்களுக்கு தான் அந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்டர்வியூவர் சொல்லுவாங்களாம். ஏன் அப்படின்னு அவர் கேட்பாராம். கேட்ட உடனே அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, ஏன்னா இது வந்து SC STக்கான ஒதுக்கப்பட்ட கோட்டாக்கான வேலை, அதனால அது அவங்களுக்கு போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல எவ்வளவு பெரிய நயவஞ்சகமும் திருட்டுத்தனமும் உங்களுடைய கேவலமான பார்ப்பனிய புத்தி இருந்திருந்தா அந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே தெரியாதான். அது எப்படி அவங்க பண்ண தீசிஸே அவங்களுக்கு தெரியாதான், அதை வந்து தெரியாம வேற அவங்க ப்ரிப்பேர் கூட பண்ணாம போயிட்டு இன்டர்வியூல போய் உட்காருவாங்களாமா. ஏன்னா அது எஸ்சி எஸ்டிக்கான கோட்டாக்கான சீட்டு நம்மளுக்கு தான் கிடைக்கும்னு அதே மாதிரி அவங்களுக்கு கிடைக்குமாமா. இது கிட்டத்தட்ட கொஞ்சம் நாளை கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா அது என்ன படம், அவர் படத்துல எதுக்கு ஞாபகம் வச்சுக்கணும், தேவையில்லாம மெமரி ஸ்டோரேஜ். அதாங்க அந்த அர்ஜுன்லாம் நடிச்சிருப்பார்ல அந்த படம் தான், அந்த படமா கூட ஆக்கப்பட்டது. அதுக்கு அம்மா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா,
கொஞ்சம் நம்ம ஆளுக்கு கொஞ்சம் இதய பலகீனமா இருப்பவர்கள் இந்த படத்தை பார்க்காதீர்கள் மாதிரி இதை படிக்காதீங்கன்னா சொல்லணும். அப்படிதான் இருக்குது எனக்கும். அப்படி படிக்கும்போது கொஞ்ச நாள் கழிச்சு தான் ஒரு வேலை வாய்ப்புக்கு விளம்பரம் பார்க்கும்போது இது எஸ்சி எஸ்டிக்கு அப்படின்னு சொல்லியிருக்கே, இதுக்கு இந்த உயர்வகை ஏழை அப்ளிகேஷனே போட்டிருக்க முடியாது, அவர் எப்படி இன்டர்வியூக்கு வந்தார் அப்படிங்கிறதே நமக்கு கொஞ்சம் லேட்டாக புரிஞ்சுது.
பாத்தீங்களா, எவ்வளவுதான் தீசிஸ்ல உனக்கு அறிவு இருந்தாலும், எவ்வளவுதான் வந்து படிச்சு அறிவாளியா இருந்தாலும், பேப்பர்ல எஸ்சி எஸ்டி கோட்டாக்குன்னு அசைன் பண்ண வேலைக்கு அப்ளை பண்ணாம பேக் எது எதுக்கெல்லாம் அப்ளை பண்ணுது. சரி, இது ஜோக் அப்பார்ட். என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இவங்க பார்ப்பனிய புத்தி, அதாவது இவங்களுடைய வேலைகளை நம்ம எல்லாம் தட்டி பறிக்கிறோம் அப்படின்னு காமிக்கா பேசினதுதான். பட் 8th point, எட்டாவது வீடியோ, கடைசி வீடியோ, இதுக்கப்புறம் நம்ம முடிச்சுக்கலாம். நீங்களும் உங்களுடைய வேலைகளை பார்க்க தொடரலாம். ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா அருள்மொழி அம்மா இன்னுமே நிறைய சில விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறாங்க. பட் என்னால கண்டுபிடிக்க முடியல. நான் சொன்ன மாதிரி ராமரை பத்தி பேசியிருப்பாங்க. இப்ப 2 நாளா சில பேர் வந்து ஒரு புது வார்த்தையை கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதாவது பாவ யோனி அப்படிங்கிற வார்த்தையை அந்த மகாவிஷ்ணு பயன்படுத்தினார்ல, அது மாதிரி பாவ யோனி அப்படின்னே சொல்லிட்டு மகாபாரதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு, கிருஷ்ணர் வந்து பெண்களுக்காக என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்கல்ல ஒரு வீடியோ பேசியிருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும். அதெல்லாம் என்னால தேடி கண்டுபிடிக்க முடியல. சரி, 8வது வீடியோ என்ன அப்படின்னா, பரகாசுரன். பரகாசுரன் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்த ஒரு ஆகச்சிறந்த அறிவாளி இருக்காரு. தன்னை அறிவாளியா நினைச்சிட்டு நிறைய ட்வீட்ஸ் போட்டுட்டு இருப்பார் இல்லையா, அந்த சாதி வெறியன் பெண்களுக்கு எதிரான படத்தை எடுத்திருப்பார்ல, அதோட ஒரிஜினல் பரகாசுரன் இருக்கார்ல, அவருமே பெண்களுக்கு எதிரானவர் தான் அப்படின்னு அம்மா பேசியிருப்பாங்க. அதை கேட்டுட்டு வந்துருங்க.
முதல் போக்சோ சட்டத்துல கைது பண்ணப்பட வேண்டிய ஆள் வந்து பராசரன். போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டிய முதல் ஆள் யாருன்னா இந்தியாவில் பராசரன் தான். பராசரன் மச்சகந்தி.
சரிங்க, இதோட முடிச்சுக்கலாம். And happy birthday to Arulmozhi அம்மா, பிலேட்டட் விஷஸ். இன்னைக்கும் போல என்னைக்குமே நீங்க இதே மாதிரி அழகா பேசிட்டே இருக்கணும், எங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாவே இருந்துட்டே இருக்கணும். நிறைய உங்ககிட்ட கத்துக்க வேண்டியதும் தெரிந்து கொள்ள வேண்டியதும் இருக்கிறது. Thank you.